தமிழகத்துல இருக்கிற தலித் தலைவர்கள் மீதான தாக்குதல்கள் அதிகமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி திமுகவின் கூட்டணி கட்சி தலைவர்களே திமுக மீது குற்றச்சாட்டுகள் முன் வச்சிருக்காங்க. அந்த கருத்துக்கு ஆதரவு தர மாதிரி தமிழக பாஜக தலைவர் ஒரு சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஒரு சில உண்மைகளை வெளிப்படையா போட்டு உடைச்சிருக்காரு. அது குறித்து தெளிவா பார்க்கலாம். அடுத்ததாக திமுகவின் பிரபல கொத்தடிமையான இயக்குனர் பா. ரஞ்சித் அவர்கள் திமுகவிற்கு எதிராக சில விமர்சனங்களை முன்னெடுத்து வச்சிருக்காரு. முக்கியமா 7 பாயிண்ட்கள் சொல்லி திமுகவை பயங்கரமா சாடி இருக்காரு. அதை பார்க்கலாம். கூடவே இந்த பா. ரஞ்சித்துடைய ஜாதி வெறி எவ்வளவு மோசமா இருக்கு அப்படிங்கிறத பார்த்துடலாம். ஏன்னா அவ்வளவு மோசமான சில விஷயங்கள் அவர் பண்ணியிருக்காரு. கடந்த காலங்களிலும் சரி இப்பயும் சரி அவர் அப்படிதான் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. பா. ரஞ்சித்தினுடைய உண்மையான கோர முகத்தை நம்ம கீழ்ச்சி தொங்க விடலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
ஏதர்மை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை சம்பவமானது தமிழகத்துல எப்பேற்பட்ட தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டு தான் வந்துட்டு இருக்கோம். தேசிய அளவுல இந்த திராவிட மாடல் ஆட்சியை எப்படி மக்கள் காரி துப்பி கழுவி ஊத்திட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறத எல்லாருமே பாத்தீங்க. சம்பவம் நடந்து இவ்வளவு நாள் ஆகியும் திமுக சைட்ல இருந்து பெருந்தலைவர்கள் யாரும் போய் பார்க்கவே இல்லை. நேத்து தான் நம்முடைய தமிழக முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் நேரடியாக ஆம்ஸ்ட்ராங் அவருடைய வீட்டுக்கு போயிட்டு அங்க இருக்கிறவங்களுக்கு ஆறுதல் சொல்லிட்டு வந்தாரு. ஆனா அதுக்கு முன்னாடி தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் ஆம்ஸ்ட்ராங் வீட்டுக்கு போயிட்டு அங்க என்ன ஏதுங்கிறதெல்லாம் விசாரிச்சு மத்திய அரசு மூலியமா என்ன பண்ண முடியும் அப்படிங்கிறதையும் சொல்லி ஆறுதல் சொல்லிட்டு வந்திருக்காரு. திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா இங்க பல பேர் சொல்லக்கூடிய குற்றச்சாட்டுகள் என்னன்னா, தமிழகத்துல தலித் தலைவர்களை வளர விட மாட்டேன்றாங்க, தலித் தலைவர்கள் மீதான தாக்குதல்கள் அதிகமா இருக்கு, இந்த திராவிட மாடல் அரசானது அது என்ன ஏதுன்னு பார்க்கணும், தகுந்த நடவடிக்கைகள் எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. திரு ஆம்ஸ்ட்ராங் இருக்காரு பாத்தீங்களா, அவரே திமுகவிற்கு எதிரானவர் தான். திமுகன்னு சொல்ல முடியாது, இந்த ஒட்டுமொத்த திராவிட அரசியலுக்கும் எதிரானவர் தான். ஏன்னா அவரு கடந்த காலங்களில் பேசின விஷயங்கள்லாம் அப்படி. திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கொலை சம்பவம் கேள்விப்பட்டதுக்கு அப்புறமா நிறைய பேர் பயங்கரமா பொங்குனாங்க இல்லையா. இந்த பாரஞ்சித்லாம் பாத்தீங்கன்னா பயங்கரமா தேம்பி தேம்பி அழுது ஏகப்பட்ட டிராமா எல்லாம் போட்டிருப்பாரு. அவங்க எல்லாம் பாருங்க இப்போ வந்து இது மாதிரிலாம் பேசிட்டு இருக்காங்க. ஆனா கடந்த காலங்கள்ல திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் பேசின விஷயத்தை குறித்து இவங்க பெருசா வாயை திறக்கவே இல்லை. அவருக்கு ஆதரவாக இவங்க யாருமே அப்போ அவர் பக்கத்துல நிக்கவே இல்லை. இப்போ இத மாதிரியான ஒரு கொலை சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா இப்போ இவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, தமிழகத்துல தலித் தலைவர்களுக்கு பாதுகாப்பு இல்ல, தலித் தலைவர்களை வளர விட மாட்டேன்றாங்க, தலித் தலைவர்களை பாதுகாக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த ஒரு கருத்துக்கு, அந்த ஒரு குற்றச்சாட்டுக்கு, அந்த ஒரு கருத்துக்கு தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்கள் ஆதரவு கொடுத்திருக்காரு. நம்மளுடைய அண்ணாமலை அவர்கள் IPS இருந்திருக்காரு, 9 வருஷம் அவர் சர்வீஸ்ல இருந்திருக்காரு. அவருடைய வாழ்க்கையில ஏகப்பட்ட ரவுடிகளை அவர் பார்த்திருப்பாரு. சோ அந்த ஒரு போலீஸ் மொழியை வச்சுக்கிட்டு நம்முடைய அண்ணாமலை அவர்கள் ஒரு சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருந்தாரு. அதுவும் சாதாரண மக்களுக்கு புரியுற மாதிரி சில முக்கியமான விஷயங்களை பேசியிருந்தாரு. இந்த பாரஞ்சித்து, அண்ணன் திருமாவளவன் அவர்கள், செல்வ பெருந்தகை அவர்கள், இவங்க எல்லாம் ஒரு சில விஷயங்கள் பேசுறாங்க இல்லையா, அரசியல் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக என்னென்னமோ பேசிட்டு இருக்காங்க இல்லையா, அத மாதிரி எல்லாம் மக்களை குழப்புற மாதிரி எல்லாம் பேசாம அண்ணாமலை அவர்கள் ரொம்ப தெளிவா, ரொம்ப தெளிவா எந்த விதமான அரசியலும் பண்ணாம மக்களுக்கு விளக்குற மாதிரி அவர் பேசியிருக்காரு. இங்க சைட்ல ஒரு குட்டி கிளிப்பிங் போடுறேன், ஃபர்ஸ்ட் அதை பாருங்க.
தமிழ்நாட்டில் தலித் சமுதாய மக்களின் மீது வன்கொடுமை அதிகமாக இருக்கு, இது உண்மை. இந்த கருத்தை நான் ஏத்துக்கிறேங்கண்ணா. மர்டர்ஸ் அதிகமாக இருக்கு, இந்த கருத்தை ஏத்துக்கிறோங்கண்ணா. ஏன்னா எங்க கட்சிக்குள்ளேயே நான் இன்டர்னலா பாக்குறேங்கண்ணா, வளர்ந்து வர்ற தலைவர்கள் எல்லோரும் படுகொலை செய்யப்பட்டு, குறிப்பாக தலித் சமுதாயத்தில் எங்க கட்சியிலையும் 2-3 பேர் இறந்திருக்கிறாங்க. அண்ணே, ஒரு விஷயத்தை நம்ம என்னன்னாங்கண்ணே, இது எல்லாமே சிம்பிளா ஒரு நாட்டை போட்டு முடிச்சிடறோங்கண்ணா. இவருக்கு இவருக்கு பகை, அந்த பகைக்காக ஒருத்தர் வந்து கொன்னாங்கன்னு ஒரு சிம்பிள் நாட்டை போட்டு முடிச்சுட்டு போயிடுறோம். அதை தாண்டி யாருமே பாக்குறது இல்ல. ஒரு பகையை பயன்படுத்தி பொலிட்டிக்கல் மர்டர் நடந்ததா தெரியாது. அதனால் எங்களுடைய வேண்டுகோள், தனியாக பிரித்து பார்க்க வேண்டாம். காவல்துறை எஃபிஷியன்டா வேலை செய்யணும், அதிகாரிகள் பொறுப்பேற்றுக்கணும், முதலமைச்சர் காவல்துறை இயங்குவதற்கு ஒரு ஃப்ரீடம் கொடுக்கணும். இது மூணு நடக்கணும். ஆனா தமிழகத்தில் தலித் சமுதாய மக்களின் மீது வன்கொடுமைகள், மர்டர் உட்பட அதிகமாக இருப்பது உண்மை. அதனாலதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் அண்ணன் VP Duraisamy அவர்கள், அண்ணன் பொன் பாலகணபதி அவர்கள், அக்கா கார்த்தியாயினி அவர்கள், இதே பகுஜன் சமாஜ்வாடி பார்ட்டியில முன்னாள் ராஜ்யசபா MP ஐயா குழந்தைவேல் அவர்கள் இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சியில் இருக்காங்க. இந்த 4 பேரும் நாளைக்கு டெல்லியில் இருக்காங்க, அண்ணன் முருகன் அவர்கள் உட்பட. எங்களுடைய கட்சியில பெரிய தலித் சமுதாய தலைவர்கள் இவங்கெல்லாம். இந்த 4 பேரும் போய் தான் அப்பீலே பண்றாங்க, பிரஸ் மீட் வைக்கிறாங்க. அதன் பிறகு SC SC கமிஷனை போய் பாக்குறாங்க, NHRC கமிஷனை போய் பாக்குறாங்க. நாங்களும் இதை கம்பீரமாக எடுத்திருக்கின்றோம் என்று சொல்வதற்காகத்தான் அதை விலக்கி சொல்றேங்கண்ணா, மத்தபடி வேற எது இல்லைங்கண்ணா. எனக்கு நண்பர் கேட்டார் பாருங்க, 14 நாட்கள்ல தமிழகத்துல 134 கொலை. அப்ப ஒரு நாளைக்கு சராசரியாக 8-9 நடந்திருக்கு. எத்தனையோ கொலைகள் மீடியால வராம கூட போயிருது. இது உண்மையாலுமே ஒரு அபாயகரமான சூழல் நாம் இருக்கோம். இது ரொம்ப மோசமான சூழல். நான் கண்டிப்பா இதுல வந்து நான் அரசியல் பண்ணல. முதலமைச்சர்கிட்ட என்னுடைய அப்பீல், தயவு செஞ்சு காவல்துறையை ரிஃபார்ம் பண்ணி ஃப்ரீடம் கொடுத்து வேலை வாங்குங்க. இல்லாட்டி கைவெட்டி போயிருச்சுன்னா யாருனாலே காப்பாற்ற முடியாது. செகண்ட், அதுக்காக நான் போலீஸ் ஸ்டேட் பண்ண போறேன், காவல்துறையை கண்டமேனிக்கு சுர போறேன், அது சொல்யூஷன் கிடையாதுங்கண்ணா. அடிப்படை வேலை காவல்துறையில் நடக்கவில்லை என்பது வெட்ட வெளிச்சமான உண்மை. அது நடந்தால் மட்டும்தான் நீங்கள் கேட்கிற கேள்விக்கு பதில் அங்கதான் இருக்கு. இன்னைக்கு ரிவெஞ்ச் மர்டர் எங்க கட்சியில நான் பேச ஆரம்பிப்பேன். எஸ் அணியினுடைய பொருளாளர் வெட்டி கொல்லப்பட்டார். ஏன்? அந்த ஏரியால உங்களுக்குள்ள ஒரு வார், அது சிம்பிளா முடிச்சிட்டாங்க முன்பகைன்னு. வளர்ந்து வர்ற தலைவர் இந்த எலெக்ஷன்ல போட்டி போடுறதுக்கு தயாரா நவம்பர்ல இருந்தாரு. அவர் நின்னுந்தாருன்னா ஒரு 50,000 ஓட்டு கவுன்சிலர் ஜெயிச்சிருப்பாரு, எலிமினேட் பண்ணியாச்சு. இதே மாதிரி திருநெல்வேலியில் ஒரு தம்பி, இளைஞர்ல வளர்ந்து வர்ற தம்பி, எஸ்சி சமுதாயத்தை சார்ந்தவர், அந்த ஊர்ல 6 பேர் சேர்ந்து வெட்டி கொண்டாங்க. எனக்கு உள்ளத்துக்குள்ள இருக்கு. ஆனா நான் ஒரு அரசியல் தலைவரா அது பேசிட்டுனா வேற மாதிரி போயிடும். நிறைய பேர் மக்கள் நம்ம பேச்ச பாக்குறதுனால என்னுடைய தனிப்பட்ட கோபத்தை இங்க காட்டக்கூடாதுன்னு பாக்குறாங்கன்னா, இன்னைக்கு பாரதிய ஜனதா கட்சிக்குள்ளேயே வளர்ந்து வரக்கூடிய எஸ்சி தலைவர்கள் நாங்க இழந்திருக்கோம். என்னால ஆதாரப்பூர்வமா சொல்ல முடியும். ஆனா காவல்துறையோட ரெக்கார்ட்ல ஒரு முன்பகைன்னு போட்டு அதை முடிச்சிருக்காங்க. அது முன்பகை கிடையாது. முன்பகையை பயன்படுத்தி நடந்திருக்கக்கூடிய பொலிட்டிக்கல் மர்டர்ஸ்.
அதை தமிழக அரசு ஒத்துக்கிற வரைக்கும் இந்த பிரச்சனை இருக்குங்கண்ணா, ஒத்துக்கிற வரைக்கும் இருக்கும். தமிழ்நாடு அரசு முதல்ல இதை ஒத்துக்கணும். ஒத்துக்காத வரைக்கும் இந்த பிரச்சனை இன்னும் 2 ஆண்டுகள் கழிச்சு இன்னொரு தலைவர் மறுபடியும் நம்ம பேசுவோம். நன்றி அண்ணா. Thank you.
VCK தலைவர் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள், அதுக்கப்புறமா காங்கிரஸ் உடைய தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள், அப்புறம் இந்த கொத்தடிமை இயக்குநர்களான மாரி செல்வராஜ், பா. ரஞ்சித், வெற்றிமாறன், இவங்கள மாதிரி இன்னும் ஒரு சில பேர் பாத்தீங்கன்னா உண்மையான குற்றவாளி சரணடைஞ்சாங்க இல்லையா, அவங்க கிடையாது, அவங்க வேற, உண்மையான குற்றவாளிகள் வேற அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் தொடர்ந்து சொல்லிட்டே இருந்தாங்க. ஏன் சொல்றாங்க, எதுக்கு சொல்றாங்க, அவங்க கிட்ட ஏதாச்சும் ஆதாரங்கள் இருக்கானா அதெல்லாம் தெரியல. அவங்க பாத்தீங்கன்னா பிரஸ் மீட்ல இதை மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லி தமிழக காவல்துறை மீது ஒரு கெட்ட அபிப்பிராயத்தை இவங்க எல்லாருமே கிரியேட் பண்ணிட்டு இருந்தாங்க. அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஒரு சிட்டிங் எம்பி, செல்வ பெருந்தகை அவர்கள் ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவர். இந்த இயக்குநர்களா இருக்கிறாங்க இல்லையா, பா. ரஞ்சித், மாரி செல்வராஜ், வெற்றிமாறன், இவங்க எல்லாருமே முக்கியமான இயக்குநர்கள். இவங்க எல்லாருமே இத மாதிரி சரணடைஞ்சவங்க எல்லாம் உண்மையான குற்றவாளிகள் இல்ல அப்படின்னு சொல்லும் பொழுது அதை பார்க்கக்கூடிய தமிழக மக்களுடைய மனநிலை எப்படி இருக்கும்? தமிழக காவல்துறை மீது அவங்களுக்கு அவநம்பிக்கை வருமா வராதா? அதை பத்திலாம் அவங்க கொஞ்சம் கூட கவலையே படாம ரொம்ப மோசமான ஒரு அரசியலை இந்த ஒரு கொலையை சுத்தி இவங்க பண்ணிட்டு இருக்காங்க. ஏன் பண்றாங்க, எதுக்கு பண்றாங்க அப்படிங்கிறது எனக்கு சுத்தமா தெரியல. நான் அண்ணாமலை அவர்கள் சொன்னார்ல, இதுல ஒரே ஒரு முக்கியமான பாயிண்ட் மட்டும் நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். என்னன்னா, ஆரம்பத்துல அண்ணாமலை அவர்கள் சொல்லியிருப்பாரு, தமிழக பாஜக இருக்கக்கூடிய வளர்ந்து வரக்கூடிய முக்கியமான தலித் தலைவர்கள் டெல்லிக்கு போயிருக்காங்க. மத்திய இணையமைச்சரான திரு எல்முருகன் அவர்கள் உட்பட இவங்க எல்லாருமே டெல்லியில இருக்காங்க. SC/ST கமிஷனை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த விவகாரம் குறித்தான விஷயங்கள் அங்க அவங்க பார்த்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நம்முடைய அண்ணாமலை அவர்கள் இங்க சொல்லியிருந்தார் இல்லையா. இதுல அண்ணாமலை அவர்கள் பண்ண வேண்டிய அவசியம் இருக்கா? இல்ல. அண்ணாமலை அவர்கள் இது மாதிரிலாம் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. ஆனா அண்ணாமலை அவர்கள் இந்த ஒரு விஷயத்த ரொம்ப சீரியஸா எடுத்து அவரால என்ன பண்ண முடியுமோ அதை அங்க பண்ணிட்டு இருக்காரு. ஆனா சிட்டிங் எம்பியா இருக்கக்கூடிய நம்முடைய அண்ணன் திருமாவளவன் அவர்கள் என்ன பண்றாரு? அவருடைய எம்பி பவரை யூஸ் பண்ணி ஏதாச்சும் பண்றாரா? இல்ல, ஒண்ணும் பண்ணவே இல்லை. செல்வ பெருந்தகை இருக்கார் இல்லையா, அவர் பாத்தீங்கன்னா ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவரா இருக்காரு. இப்போ அந்த தேசிய கட்சி தான் எதிர்கட்சியாவும் இருக்கு. அப்படி இருக்கும்போது அவங்க நினைச்சா என்ன வேணாலும் பண்ணலாமே, அவங்க ஏதாச்சும் பண்றாங்களா? இல்ல, வெறும் மீடியாக்கள் முன்னாடி என்னென்னத்தையோ பேசுறாங்க. சிச்சுவேஷனை இன்னும் குரூஷியலா மாத்துற மாதிரியான விஷயங்கள் தான் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்களே தவிர அண்ணாமலர்கள் பண்ண மாதிரி ப்ரோக்ரசிவா ஏதாச்சும் பண்றாங்களானா இல்ல, எதுவுமே பண்ணவே இல்லை. இதைத் தொடர்ந்து திமுகவின் பிரபல கொத்தடிமையான இயக்குனர் பா. ரஞ்சித் அவர்கள் திமுகவிற்கு எதிராக முக்கியமான ஒரு 7 பாயிண்ட்கள் சொல்லி ஒரு சில விமர்சனங்களை முன்னெடுத்து வச்சிருக்காரு. இது வரைக்கும் திமுகவிற்கு ஜால்ராவும் ஜிங்சக்கும் அடிச்சிட்டு இருந்த இந்த பா. ரஞ்சித் அவர்கள் இப்போ பெரிய யோகியவான் மாதிரி திமுகவிற்கு எதிரான ஒரு விமர்சனத்தை முன்னெடுத்து வைக்கிறாரு. முதல்ல பா. ரஞ்சித் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். இங்க சைட்ல அந்த ஸ்கிரீன்ஷாட் போடுற, தயவுசெய்து பாருங்க. கோழைத்தனமான கொடூர படுகொலைக்கு ஆளான பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் அண்ணன் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் திருவுடலை சலசலப்பு பதற்றம் ஏதுமின்றி சட்ட ஒழுங்கு பிரச்சனை நிகழாமல் நல்லடக்கம் செய்துவிட்டோம். அண்ணன் இல்லாத அவருக்கு பிறகான இந்த வாழ்க்கையை அவர் கொண்ட கொள்கையான பாபா சாஹேப் டாக்டர் அம்பேத்கரின் அரசியலை இன்னும் தீரத்துடனும் உறுதியுடனும் களமாடுவோம். அதுவே அண்ணன் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு நாம் செலுத்தும் நன்றி கடனாக அமையும். ஜெய் பீம்.
இதனையொட்டி திமுக தலைமையிலான தமிழக அரசுக்கும் சமூக வலைதள ஊடகங்களில் வன்மத்தை பரப்பிக் கொண்டிருப்பவர்களிடம் சில கேள்விகள். ஃபர்ஸ்ட் கேள்வி, சென்னை மாநகரில் செம்பியம் காவல் நிலையத்திற்கு மிக அருகாமையிலேயே படுகொலை நடந்திருக்கிறது. இதை வைத்தே தமிழக சட்ட ஒழுங்கு குறித்து கொலையாளிகளுக்கு எத்தகைய பயம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளலாம். எனவே சட்ட ஒழுங்கை சீர் செய்ய இனியும் இப்படி ஒரு சம்பவம் நிகழாமல் இருப்பதற்கு என்ன செயல் திட்டம் உருவாக்க போகிறீர்கள்? இதுல பாருங்க, நம்முடைய கொத்தடிமை பா. ரஞ்சித் அவர்கள் எவ்வளவு அழகா திமுகவிற்கும் அப்புறம் சோசியல் மீடியால அவதூறுகளை பரப்பக்கூடியவர்களுக்கும் சில கேள்விகள் சொல்லி கேட்கிறாரு. நீங்க கேட்கிற கேள்விகள்லாம் பாத்தீங்கன்னா திமுகவை நோக்கி கேளுங்க, ஏன்னா அவங்க தான் தமிழகத்துடைய ஆளுங்கட்சியா இருக்காங்க. ஆனா சம்மந்தமே இல்லாம சோசியல் மீடியால இருக்கிறவங்க கிட்ட நீங்க ஏன் கேள்வி கேட்கறீங்க? ஏன் கேள்வி கேட்கறீங்க? நீங்க கேள்வி கேட்கணும்னா ஆளுங்கட்சியான திமுக கிட்ட கேளுங்க. நீங்க திமுகவுடைய கொத்தடிமை அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா நீங்க எடுத்த திரைப்படங்கள்லாம் அப்படிதான். நீங்க எடுத்த திரைப்படங்களே சொல்லும் உங்களை பத்தி. மூணாவது பாயிண்ட் பாருங்க, சமீப காலமாக தலித் மக்களுக்கும் தலித் தலைவர்களுக்கும் இருக்கும் அச்சுறுத்தலை அரசு எப்போது கவனிக்க போகிறது? அவர்களின் பாதுகாப்பை எவ்வாறு உறுதி செய்ய போகிறது? தலைநகரில் தலித் மக்களின் பாதுகாப்பு அரணாக விளங்கிய மாபெரும் தலைவரையே மிக சுலபமாக கொல்லக்கூடிய சூழலை இந்த அரசு உருவாக்கி வைத்திருக்கிறது என்றால் தமிழ்நாட்டில் உள்ள மற்ற கிராம நகரங்களை நினைக்கும் போது அச்சம் ஏற்படுகிறது. இந்த பதற்றத்தையும் அச்சுறுத்தலையும் களைய தமிழக அரசிடம் என்ன திட்டங்கள் இருக்கிறது என்பதை தெரியப்படுத்த வேண்டும். இதுல நீங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெளிவா புரியும் நம்முடைய பா. ரஞ்சித் அவர்களுக்கு எவ்வளவு ஜாதி வெறி இருக்கு அப்படின்ட்டு. ஏதோ தமிழகத்துல தலித்துகள் மீது மட்டும்தான் தாக்குதல் நடத்துற மாதிரியும் அவங்களுடைய உயிருக்கு அச்சுறுத்தல் இருக்கிற மாதிரியும் அவங்களுக்கு நீங்க எப்போ பாதுகாப்பு தர போறீங்க அப்படிங்கிற மாதிரி மட்டும்தான் இவர் பேசுறாரு. மற்ற சமூக மக்கள் எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லையா, உங்களுக்கு தலித் தலைவர்கள், தலித் மக்கள், தலித் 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 மட்டும்தான் பேசிட்டு இருப்பீங்களா? அஞ்சாவது பாயிண்ட் பாத்தீங்கன்னா, திமுக அரசு ஆட்சியில் அமர மிக முக்கிய காரணமாக அமைந்தது கணிசமான தலித் மக்களின் வாக்குகள் என்பது வரலாறு. உங்கள் ஆட்சிக்கு மிகப்பெரிய ஆதரவை கொடுத்தது தலித்துகள் என்பதை நீங்கள் அறியாமல் இருக்கிறீர்களா அல்லது அறிந்தும் அக்கறையின்றி இருக்கிறீர்களா? உங்களை ஆட்சியில் அமர்த்தவே என் வாக்கையும் செலுத்தினேன். அந்த ஆதங்கத்திலேயே இந்த கேள்விகளை முன்வைக்கிறேன். வெறும் வாக்குகளுக்கு மட்டும்தான் சமூக நீதியா? பாத்தீங்களா, திமுகவுக்கு தான் நான் ஓட்டு போட்டேன்னு அவனே சொல்றான். அவனே அவன் வாயால சொல்றான், நான் திமுகவுக்கு தான் ஓட்டு போட்டேன், அந்த ஆதங்கத்துல தான் நான் இப்படி கேள்வி கேட்கிறேன் அப்படிங்கிறத அவனே சொல்றான். எனக்கு இதுல புரியாத விஷயம் என்னன்னா, திரு ஆம்ஸ்ட்ராங் அவருடைய கட்சி இருக்கு, அந்த பிஎஸ்பி அப்படிங்கிற கட்சி, இந்த கட்சியானது தேர்தல்ல நின்னு இருக்கு. ஓகேங்களா, தேர்தல்ல நின்னு இருக்கு, அவரும் தேர்தல்ல நின்னு இருக்காரு. ஆனா அவருக்கு ஓட்டு போடாம இந்த கொத்தடிமை பா. ரஞ்சித் அவர்கள் திமுகவிற்கு ஓட்டு போட்டதா அவரே சொல்றாரு. அதை பெருமையா வேற சொல்றாரு. ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு ஓட்டு கூட போடாத நீங்க இப்ப அவருடைய இறப்புக்கு அப்புறமா இத மாதிரிலாம் அழுது புரண்டு டிராமா போட வேண்டியதன் அவசியம் என்ன? தமிழகத்துல நடக்கிற முதல் கொலையா இந்த கொலை? கிடையாது. தமிழகத்துல எவ்வளவு கொலைகள் நடந்திருக்கு, சென்னையில எவ்வளவு கொலைகள் நடந்திருக்கு. அப்போல்லாம் இந்த பா. ரஞ்சித் அவர்கள் எங்க போனாரு? ஏதாச்சும் கருத்துக்கள் சொன்னாரா? சட்ட ஒழுங்கை குறித்து அவ்வளவு பேர் குற்றச்சாட்டுகள் வச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்போல்லாம் இவர் எங்க போனாரு? ஆனா ஒரு தலித் தலைவர் இப்படி படுகொலை செய்யப்பட்டதுக்கு அப்புறமா பாத்தீங்களா எப்படி பொங்கி எழுந்து வந்து திமுகவிற்கு எதிராக வீரவசனம் எல்லாம் பேசுறாரு. தெரியாம கேக்குற, தலித் மக்கள் மட்டும்தான் மக்களா? மற்ற மக்கள் யாரும் மக்களே கிடையாது? அவங்கள நீங்க மனுஷனா கூட மதிக்கவே மாட்டீங்களா? அவ்வளவு பேர் இறந்திருக்காங்க, அவ்வளவு பேரை படுகொலை பண்ணியிருக்காங்க. அப்பெல்லாம் வாய் திறக்காத இந்த பா. ரஞ்சித் இப்ப மட்டும் பாருங்க எவ்வளவு வீராவேசமா பேசிட்டு இருக்காரு. தலித் இறந்தா மட்டும்தான் உங்க வாய் திறக்குமா? திமுக எதிராக பேசுமா? மக்களே, இது முழுக்க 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 ஒரு டிராமா. இவன் போடுற டிராமாவை தயவு செய்து நம்பாதீங்க. தமிழக பிஎஸ்பியில இப்ப பெரிய அளவுல லீடர் இல்ல, பெரிய அளவுல மக்களுக்கு தெரிஞ்ச லீடர் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் இல்ல. அதனால இந்த ஒரு சிச்சுவேஷனை யூஸ் பண்ணி தான் அந்த கட்சியினுடைய தலைவர் ஆகிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துலதான் இந்த பா. ரஞ்சித் இப்படி ஒரு டிராமாவை போட்டுட்டு வராரு. ஒருவேளை இந்த பா. ரஞ்சித் அந்த பிஎஸ்பி கட்சியுடைய மாநில தலைவரா ஆயிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், கட்சி தலைவரா ஆகிட்டு மக்களுக்கு நல்லது பண்ணா ஓகே. ஆனா ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி வச்சிருக்காரு இல்லையா, திராவிட அரசியலுக்கு எதிரான மனநிலையை சொல்லி ஒரு மிகப்பெரிய கட்டமைப்பை திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் உருவாக்கி வச்சிருக்காரு இல்லையா, அதை உடைச்சி திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களால கட்சிக்கு வந்து அந்த கட்சியை வளர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேர்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கள அப்படியே திராவிட அரசியலுக்கு ஆதரவாக மாத்தி இவரு அந்த ஒரு கட்சியை கொலாப்ஸ் பண்ணிட்டாருன்னா என்ன பண்றது? ஏன்னா இவருடைய வரலாறு அப்படிதானே இருக்கு. இப்ப விசிகா எப்படி இருக்கு நீங்க பாக்குறீங்க தானே, விசிகா எப்படி இருக்கு, அத மாதிரி பிஎஸ்பியும் இவர் மாத்திருவாரு. இந்த விவகாரத்துல கடைசியா நான் திமுக மட்டும் ஒரே ஒரு விஷயத்த சொல்லிக்க ஆசைப்படுறேன். அது என்னன்னா, தயவு செய்து நீங்க பா. ரஞ்சித், மாரி செல்வராஜ் இவங்க போன்ற ஆட்கள் கிட்ட உஷாரா இருங்க. ஏன்னா பாஜக காரங்களோ இல்லைன்னா நாம் தமிழர் கட்சிக்காரங்களோ உங்க கூட நேரடியா சண்டை போடுவாங்க. உங்களுடைய கருத்துக்கு எதிரான கருத்துக்களை அவங்க நேரடியா முன் வச்சுட்டு போயிடுவாங்க. ஆனா மாரி செல்வராஜ், பா. ரஞ்சித் போன்ற ஆட்கள்லாம் இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் ரொம்ப ரொம்ப மோசமானவங்க. உங்களையே யூஸ் பண்ணி உங்களுடைய பணத்தை வச்சுக்கிட்டு உங்களை யூஸ் பண்ணிட்டு உங்களை கீழே தள்ளி விடுவாங்க. அப்படிதான் அவங்க பண்ணுவாங்க. ஏன்னா மாரி செல்வராஜ் அவருடைய முதல் படம் என்ன, பரியேறும் பெருமாள். அந்த படத்துல திமுகவை எப்படி அவர் இழிவா பேசியிருப்பாரு அப்படிங்கிறத படம் பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் படம் பார்க்கல, அந்த பர்டிகுலர் சீனை மட்டும் நான் பார்த்தேன். அதே மாதிரி பா. ரஞ்சித், இந்த பாரஞ்சித்துடைய மெட்ராஸ் படம் எப்படி, அந்த படத்துலயும் பாத்தீங்கன்னா திமுகவிற்கு எதிராக பேசியிருப்பாங்க. ஆனா அடுத்த திரைப்படங்கள் பாருங்களேன், இந்த சார்பாட்டான ஒரு படம் வந்தது, அந்த படத்துல திமுகவிற்கு பயங்கரமா முட்டு கொடுக்குற மாதிரி இந்த பா. ரஞ்சித் படம் எடுத்து வச்சிருப்பாரு. அப்படியே இந்த மாரி செல்வராஜ பாருங்க, மாமன்னன் ஒரு படம், இந்த படத்துல உதயநிதி அவர்களை வச்சு அவருடைய ப்ரொடக்ஷனைய வச்சு திமுகவிற்கு எதிரான ஒரு படத்தை எடுத்து வச்சிருப்பாரு. அந்த படம் முழுக்க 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 திமுகவிற்கு எதிரான படம் தான். இதெல்லாம் தெரிஞ்சு எப்படி திமுக இது மாதிரி காசு கொடுத்து அவங்கள வளர விடுறாங்கன்னு தெரியல. கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை பார்த்துட்டு இதோட நம்ம முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க, புதுக்கோட்டையில் இளைஞர் கொலை. புதுக்கோட்டை உழவர் சந்தை அரசு பள்ளி அருகே 3 பேர் கொண்ட மர்ம கும்பல் சரமாரியாக அரிவாளால் வெட்டியதில் படுகாயமடைந்த பிரகாஷ் என்பவர் மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். நிர்வாக திறனற்ற விடியா திமுக ஆட்சியில் சட்ட ஒழுங்கு சீர்கேட்டால் மக்கள் அச்சம். அடுத்து இதை பாருங்க. தேனி மாவட்டம் ஜி கல்லுப்பட்டியில் பயங்கர ஆயுதங்களுடன் கடைக்குள் புகுந்து கொலை முயற்சி. இந்த வீடியோவை நான் பார்த்தேன், எப்பா பாக்குறதுக்கே அவ்வளவு பதட்டமா இருக்கு. சர சர சரன்னு அவ்வளவு பேர் அருவாவோட வராங்க. எல்லாருமே பாக்குறதுக்கு சின்ன பசங்க மாதிரி தான் இருக்காங்க. அந்த சின்ன பசங்க கையில அருவா, அவங்க கொலை முயற்சியில ஈடுபட்டு இருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணம் என்ன? போதை தான். போதையில இது மாதிரியான விஷயங்கள் இவனுக்கு பண்ணிட்டு வராங்க, அதுவும் கொடூரமான ஆயுதங்களோட. அடுத்து இதை பாருங்க. பாதுகாப்பு இருக்கிறதா? ஒரு தேசிய கட்சியின் தலைவர் மீது துணிச்சலாக கை வைக்கிறார்கள் என்றால் கிராமங்களிலும் மாவட்டங்களிலும் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் விளிம்பு நிலையில் மக்களுக்காகவும் போராடும் தலைவர்கள் என்ன பாதுகாப்பில் இருக்க போகிறார்கள் என்ற கேள்வி எழுகிறது. பட்டியலின மக்களின் பாதுகாப்பை தமிழக அரசும் காவல்துறையும் உறுதி செய்ய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி தமிழகத்தினுடைய காங்கிரஸ் தலைவர் திரு செல்வ பெருந்தகை அவர்கள் சொல்றாரு. பட்டியலின மக்களுடைய பாதுகாப்பை மட்டும் உறுதி செஞ்சா போதுமா? மற்ற மக்களுடைய பாதுகாப்பெல்லாம் உறுதி செய்ய வேண்டாமா? ஒரு தேசிய கட்சியுடைய மாநில தலைவராக இருக்கக்கூடிய திரு செல்வ பெருந்தகை அவர்கள் ஏன் குறிப்பிட்ட ஒரு சமூகத்துக்கு ஆதரவாக மட்டும் பேசுறாரு தெரியல. திரு செல்வ பெருந்தகை அவர்கள் இப்படி பேசிட்டு இருக்கும் பொழுது முன்னாள் தலைவர் செல்வ பெருந்தகை அவர்கள் இப்போ தமிழக காங்கிரஸ் உடைய தலைவரா இருக்காரு. இதுக்கு முன்னாடி திரு இளங்கோவன் அவர்கள் தலைவரா இருந்தாரு. அவர் என்ன சொல்றாரு அப்படிங்கிறதையும் பாருங்க. சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு உள்ளதாக பொய்யான பிம்பம். சட்ட ஒழுங்கு சீர்கெட்டுள்ளதாக பொய்யான பிம்பம். சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளதாக எதிர்கட்சிகள் பொய்யான பிம்பத்தை ஏற்படுத்துகின்றன. எதிர்கட்சிகள்லாம் கிடையாது, உங்களுடைய கட்சியை சேர்ந்த திரு செல்வ பெருந்தகை அவர்கள் தான் தொடர்ந்து மீடியா கிட்ட இது மாதிரிலாம் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. ஆண்டாண்டு காலமாக வழிப்பறி, கொலை, கொள்ளை, ஆள்மாறாட்டம் நடந்து தான் வருகிறது. ஆண்டாண்டு காலமாக. தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் முன்னாள் தலைவரும் சட்டமன்ற உறுப்பினருமான EVKS Elangovan அவர்கள் பேட்டி. இந்நாள் தலைவர் என்ன சொல்றாரு? சட்ட ஒழுங்கு சரியில்லை, தலித் மக்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாரு. ஆனா முன்னாள் தலைவரான திரு இளங்கோவன் அவர்கள் என்ன சொல்றாரு? சட்ட ஒழுங்கு சூப்பரா இருக்குது, தமிழகம் அமைதி பூங்காவா இருக்குது, இது மாதிரியான கொலை, கொள்ளை, கற்பழிப்பு, வழிப்பறி இது மாதிரியான விஷயங்கள் காலங்காலமாக நடந்துட்டு தானே இருக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு அதி அற்புதமான கருத்தை சொல்லியிருக்காரு. இது குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத அப்படியே கமெண்ட்ல சொல்லுங்க, நானும் பார்த்து தெரிஞ்சுக்கிறேன். சோ அதான் கைஸ் இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.